அதாவது எப்படி எம்ஜிஆருக்கு மக்கள் திலகம் என்ற பட்டத்தை கொடுத்தாரோ அதே போல் எம்ஜிஆர் கடுமையாகவும் எதிர்த்த ஒரு சூழல் அது அமைந்தது.
ஆமாம் ஆமாம், அதுவும் உண்டு. ஆமாம்.
அது எதனால், எங்கு, ஏன், யாரால் ஏற்பட்டது?
சொல்லுங்க தமிழ்வாணன், நான் என்ன செய்யணும்? இந்த மாதிரி ஒரு 25,000 ரூபா கொடுக்குறதா இருக்கும் 25 ஆண்டு கால சேவைக்காக, நீங்கள் பார்த்து கொடுங்க, ஏதாவது கொடுங்க. உடனே 5,000 ரூபா எடுத்து கொடுக்குறாரு. அந்த காலத்தில் 5,000 என்பது மாபெரும் தொகை. எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் எம்ஜிஆரை வந்து அதிகமாக அவர் தாக்குறார். எடுத்தெடுப்புலையே நடிகர் நாடாளலாமா என்கிற தலைப்பில் அவர் எழுதுறார். கடுமையாக வந்து தாக்குறார். என்ன ஆட்சி இதெல்லாம் அப்படின்லாம் சொல்லி. இன்றைக்கு எவ்வளோ பத்திரிகையாளர்கள் சோ போன்றவர்களை அவருக்கு பின்னால் முதல் முதல்ல பொது வாழ்க்கையில் பொது மனிதர்களை, அரசியல்வாதிகளை கடுமையாக விமர்சித்தவர் வந்து அந்த தமிழ்வாணன்.
நீங்க ரொம்ப தயங்கி
என்ன என்ன நம்ம மேலே கோபமாக இருப்பார், அப்பா மேலே கோபமாக இருப்பார்.
கடும் கோபத்தில் இருக்காரு, என்ன சொல்ல போறாரு அப்படிதான் போனீங்க.
அங்கே தான் ஏன் எம்ஜிஆர் ஒரு மாபெரும் தலைவராக அவர் போற்றப்பட்டார்னு ஒரு பெருந்தன்மை. கல்யாணத்துக்கு வந்தார். என்னோட 40 நிமிஷம் வேண்டாத குடும்பம், நியாயப்படி நான் பார்க்க போனேன், என் கூட காலமெல்லாம் காத்திருந்தாங்க. அதை அந்த பெருந்தன்மை அவருக்கு இருந்தது. அப்புறம் உறவு நிலைகள் ரொம்ப சரியாக இருந்தது. பேனாவை நீங்கள் கேடயமாகவும் பயன்படுத்த தெரிந்தால்தான் நீங்கள் நல்ல பத்திரிகையாளர். பேனாவை நீங்கள் ஆயுதமாக மட்டும் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களை பல விதங்களில் வந்து பாதிக்கும். பத்திரிகையாளர்களாகிய நாம அரசியல்வாதிகள்கிட்ட போய் எதற்காக நிற்கக்கூடாது. நின்னோம்னா அவர்கள் ஏதாவது செய்து கொடுத்துட்டாங்கன்னா நம்மளை மடக்கி போடுவதற்காக, அப்போ நாம் அவர்களுக்கு இரையாயிட்டோம்னு அர்த்தம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர், எழுத்தாளர், பயணக்கட்டுரையாளர், பதிப்பாளர் என பன்முகத்தன்மையுடைய திரு லேனா தமிழ்வாணன் அவர்கள். வணக்கம் சார்.
சாமி ஜெயராம் அவர்களுக்கு வணக்கம். Patrikaidotcom நிகழ்ச்சியின் மூலமாக உலகத் தமிழர்களோடு உறவாடக்கூடிய நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறீர்கள். உங்கள் உலகத் தமிழர்களுக்கு வணக்கம்.
உங்கள் தந்தையரை பற்றி கடந்த இதில் வந்து ரொம்ப அதிகமாக பேசலை. ஆனால் வந்து பார்த்தீங்க, அவருடைய பல்வேறு பன்முகத்தன்மை, அதாவது எப்படி எம்ஜிஆருக்கு மக்கள் திலகம் என்ற பட்டத்தை கொடுத்தாரோ அதே போல் எம்ஜிஆர் கடுமையாகவும் எதிர்த்த ஒரு சூழல் அது அமைந்தது.
ஆமாம் ஆமாம், அதுவும் உண்டு.
அது எதனால், எங்கு, ஏன், யாரால் ஏற்பட்டது?
ஆமாம், நல்ல கேள்வி. நவீனன் பத்திரிகையாளருக்கு ஒரு 25 ஆண்டு கால சேவைக்காக என் தந்தையார் விழா எடுக்கிறாங்க. வாணிமஹாலில் விழா. அப்போ அவருக்கு ஒரு பண முடிப்பு தரணும்னு விரும்புகிறாங்க. உடனே எல்லாருக்கும் விண்ணப்பிக்கிறாங்க. முதல்ல எம்ஜிஆர் கையால் வள்ளலாக இருக்காரே, பத்திரிகையாளர் மீது அன்பு கொண்டவராக இருக்காரேன்னு சொல்லிட்டு அவரை முதல்ல போய் பார்க்குறாங்க. சொல்லுங்க தமிழ்வாணன், நான் என்ன செய்யணும்? இந்த மாதிரி ஒரு 25,000 ரூபா கொடுக்குறதா இருக்கும் 25 ஆண்டு கால சேவைக்காக, நீங்கள் பார்த்து கொடுங்க, ஏதாவது கொடுங்கன்னு. உடனே 5,000 ரூபா எடுத்து கொடுக்குறாரு. அந்த காலத்தில் 5,000 என்பது மாபெரும் தொகை. ஒரு பவுன் வந்து 16 ரூபா விற்ற காலம் அப்படின்னா பார்த்துங்க என்ன ஒரு பெருமனம் அவருக்கு. உடனே அந்த விழாவுக்கு அவரையே தலைமை தாங்க சொல்லி அவரையே வந்து வாழ்த்தி அப்பா பேசுகிறாங்க. மக்களோட உணர்வுகளை உள்வாங்கிட்டு நடந்துக்கிறவராகவும் மக்கள் மத்தியில் ஒரு திலகமாகவும் அவர் வந்து விளங்குகிறார் எம்ஜிஆர் அவர்கள். பாருங்கள், இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளோ பெரிய தொகை கொடுத்து ஆதரிச்சிருக்காரு. எனவே இனிமேல் நாம் அவரை மக்கள் திலகம் என்று அழைப்போம் என்று மேடையில் அவர் ஒரு பட்டத்தை வந்து வழங்குகிறார். அது ஒரு சாதாரண நிகழ்ச்சின்னு தான் எல்லாரும் கருதுனாங்க. ஆனால் எம்ஜிஆர் எதிர்பார்க்கல.
எம்ஜிஆரே எதிர்பார்க்கல.
எம்ஜிஆர் அந்த பட்டத்தை ரொம்ப விரும்பிட்டார். என்னாச்சு, அப்போ ஒரு படம் வந்து அவருடைய படம் வந்து வெளியாக போகுது, டைட்டில்னு சொல்லப்படுகிற பட தலைப்பு ரெடியாக போகுது.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புரட்சி நடிகர் தான்
ஆமாம், அது வரைக்கும். அப்போ என்ன சொல்கிறாரு, தமிழ்வாணன் வந்து மக்கள் திலகம்னு சொல்லியிருக்காரு, இனிமேல் என்னுடைய பெயர் போடும்போது மக்கள் திலகம் எம்ஜிஆர்னு போட்டுருங்க, அந்த டைட்டில் சேர்த்துருங்கன்னு சொல்கிறார். அப்போ அவர் எவ்வளோ விரும்பியிருக்கார் அதை. தலைவர் அவர்களுக்கு புரட்சி தலைவர், பொன்மனச்செம்மல், புரட்சி நடிகர், என்னென்னோ பட்டம்லாம் உண்டு. ஆனால் மக்கள் திலகம் நின்ன அளவுக்கு வேறு ஏதாவது நின்றுச்சாங்கிறது உங்களை போன நடுநிலையாளர்கள் சொல்லுங்க. அதுதான் காலமெல்லாம் விளங்குச்சு. இந்த ரெண்டு சொல்லும் பிரிஞ்சு ஒரு 60-70 ஆண்டுகள் பயணிக்குது. எந்த ஒரு பட்டமாவது இவ்வளோ பயணிச்சிருக்குமாங்கிறது தெரியாது. நீங்கள் அவருக்கும் எம்ஜிஆருக்குமான முரண்பாடை பற்றியும் நீங்கள் வந்து கேட்டீங்க. என் தந்தையார் வந்து ரொம்ப ஒரு துணிச்சலான, துணிவே துணை என்பதை கொள்கையாக கொண்டவர், ரொம்ப துணிச்சலான பத்திரிகையாளர். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் எம்ஜிஆரை வந்து அதிகமாக அவர் தாக்குறார். எடுத்தெடுப்புலேயே நடிகர் நாடாளலாமா என்கிற தலைப்பில் அவர் எழுதுறார். கடுமையாக வந்து தாக்குறார், என்ன ஆட்சி இதெல்லாம் அப்படின்லாம் சொல்லி. எம்ஜிஆர் வந்து எந்த ஒரு விமர்சனத்தையும் பொருட்படுத்த மாட்டார். அந்த விமர்சனத்தை பற்றி அவர் விமர்சிக்கவும் மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு உரியவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததாக ஆயிரும் அப்படின்னு. ஆனால் தந்தையாருடைய தொடர்ந்த அந்த தாக்குதலில் அவர் ஏதோ ஒரு இதுவாகி அப்போ பொம்மை பத்திரிகையில் அவர் பதில் சொல்லிட்டு இருந்தார். அப்போ தமிழ்வாணனை தாக்கி ரெண்டு இடத்துல ரெண்டு முறை வந்து சொல்றார். அப்போ அந்த கருத்தை அவரை ஏதோ தாக்கி இருக்குங்கிறது தெரியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் வருது. எம்ஜிஆர் அவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு பத்திரிகையாளருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு, வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சது அதான் முதல் முறையும் கடைசி முறையும். அதிமுகவில் பெரிய இடத்துல இருக்காரு பொன்னையன் அவர்கள், சி பொன்னையன்,
அவர் வந்து சட்ட வல்லுநர் ஆலோசகர்.
அவர் தான் அவருக்கு சட்ட ஆலோசகர். அவர் வழியாக தான் நோட்டீஸ் வருது. அந்த காலத்தில் 70களில் 2 லட்சம் ரூபா மான நஷ்ட வழக்குக்கு நோட்டீஸ் விடுறாரு. இதை கண்டதும் தமிழ்வாணன் நியாயப்படி பயந்துருக்கணும்ல. ஐயோ எம்ஜிஆர் வந்து 2 லட்சமா நான் எங்கே கட்டுறது, நானே சொற்ப சம்பளத்தில் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தானே சொல்லணும். இல்லை, உடனே அந்த கல்கண்டெல்லாம் அட்டப்படத்தில் போடுறாரு. எம்ஜிஆர் மான நஷ்ட வழக்கு தமிழ்வாணன் மீது 2 லட்சம் கேட்டு அப்படின்னு சொல்லி தலைப்பு உடனே பத்திரிக்கை பரபரப்பாக விற்கிது. அணியினர் வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா உடனே பதில் கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாரு? அதை நான் வந்து பொதுவாழ் மனிதர்களை விமர்சிப்பது என்பது பத்திரிகையாளருடைய கடமை, தனிப்பட்ட தாக்குதல் இல்லை. நான் தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்கவே இல்லை, உங்களுடைய கொள்கைகளை விமர்சிக்கிறேன். இது எப்படி தவறாகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை இந்த பதில் அப்படியே ஒரு வக்கீல்கிட்ட கொடுத்துட்டு, இதை நீங்கள் சட்டப்பூர்வமான வார்த்தைகளெல்லாம் இதில் நீங்கள் சேர்த்துட்டு இந்த பதில் போனதும் அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். தமிழ்வாணன் வந்து ரொம்ப இப்படி ஒரு துணிச்சலாக ஒரு பதிலை வந்து கொடுத்துருக்காரு. அந்த விஷயம் அப்படியே அடங்கி போச்சு. இப்போ நோட்டீஸ் விட்டால் பதில் நோட்டீஸுக்கு உடனே வழக்கு தொடுக்கணும், இல்லை தொடுக்கலை. அப்புறம் தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்களை வந்து விமர்சிக்கிறார். ஏன்னா பதவியில் இருக்கிற போது செயல்பாடுகள் அதிகம், அப்போ விமர்சிப்பதற்கான களங்களும் காட்சிகளும் அதிகம் வருது. தொடர்ந்து தாக்குறார். இது வந்து அப்பாவுடைய இயல்பே அதுதான். மாபெரும் மனிதர்கள் இருக்காங்களே, பெரியார் அவர்கள், அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள், இவங்களோடையெல்லாம் மோதி பார்ப்பார். யாரும் விமர்சிக்க தயங்குகிறவர்களையெல்லாம் வந்து விமர்சிக்கிற துணிச்சல்.
அவருடைய எழுத்து வீரியம் இன்றைய வரை பேசப்பட்டது.
இங்கே அதாவது இன்றைக்கு எவ்வளோ பத்திரிகையாளர்கள் சோ போன்றவர்கள் அவருக்கு பின்னாலாம், ஆனால் முதல் முதல்ல பொது வாழ்க்கையில் பொது மனிதர்களை, அரசியல்வாதிகளை கடுமையாக விமர்சித்தவர் வந்து தந்தை தமிழ்வாணன் அவர்கள்.
தவறை சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு இருந்ததுனால அதை சுட்டி காட்டு பத்திரிகை.
பத்திரிகைக்கு என்ன ஜால்ரா அடிக்கிறது எங்கள் வேலை. நியாயப்படி என்ன பண்ணியிருக்கணும்? எம்ஜிஆருடைய நட்பை பயன்படுத்தி, மக்கள் திலகத்தை பயன்படுத்தி நீங்கள் எனக்கு ஏதாவது சாதகமாக ஏதாவது கேட்டிருக்கணும்ல. கிட்டே நெருங்கலை. பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டா விமர்சிக்க முடியாது. அதனால் விலகியே நின்று தொடர்ந்து தாக்குதல் நடத்தினார். தொடர்ச்சியாக ஒரு 10 கல்கண்டு இதழ்களை தலையங்கமே அதுதான். அப்படிலாம் இது பண்ணியிருக்காரு. ஆனால் அதை தாண்டி மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய பெருந்தன்மை, நியாயப்படி ஒரு தமிழ்வாணன் மீதும் தமிழ்வாணன் குடும்பத்து மீதும் கோபம் கொண்டிருக்கணும்ல. நான் என்னுடைய தம்பி கல்யாணத்துக்கு அவரை போய் நான் தோட்டத்தில் போய் அழைக்கிறேன். சொல்கிற முதல் வார்த்தை சொல்கிறாரு, கல்கண்டு எல்லாம் நடத்துறீங்க பார்க்குறேன் அப்படின்னார். ஆஹா, இவருடைய கவனத்துக்கெல்லாம் நம்ம போயிட்டோமா அப்படின்னு.
நீங்க ரொம்ப தயங்கி சென்று
என்ன என்ன நம்ம மேலே கோபமாக இருப்பார், அப்பா மேலே கோபமாக இருப்பார்.
கடும் கோபத்தில் இருக்காரு, என்ன சொல்ல போறாரு அப்படின்னு தான் போனீங்க.
அங்கே தான் ஏன் எம்ஜிஆர் ஒரு மாபெரும் தலைவராக எல்லாம் போற்றப்பட்டார்னு அவருடைய பெருந்தன்மை. கல்யாணத்துக்கு வந்தார், எங்களோட 40 நிமிஷம் இருந்தார். வேண்டாத குடும்பம், நியாயப்படி நாங்கள் பார்க்க போனோம், எவ்வளோ காலமெல்லாம் தாக்குன குடும்பம். அதை அந்த பெருந்தன்மை அவருக்கு இருந்தது. அது அப்புறம் உறவு நிலைகள் ரொம்ப சரியாயிடுச்சு. பத்திரிகையாளர் கோட்டாவில் எனக்கு ஒரு வீடு ஒதுக்குறார்.
எல்லாம் சொல்கிறாங்க, லேனா தமிழ்வாணன் வசதியானவர், ஏற்கனவே வீடெல்லாம் வச்சுருக்காரு, அவருக்கு எதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, ஏற்கனவே வீடு இருக்க பத்திரிகையாளருக்கு கொடுக்க வேண்டாம்னு ஒரு விதி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. விதியெல்லாம் தளர்த்துங்க, தமிழுக்கு நிறைய சேவை செஞ்ச குடும்பம் தமிழ்வாணன் குடும்பம், உங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறார். விதியை மாற்றி எழுதி எனக்கு ஒரு வீடு கொடுத்தார்.
எம்ஜிஆருடைய அந்த நட்பு, அவருடைய செயல் முரண்பாடு, இதெல்லாம் வந்து உங்கள் தந்தை ரொம்ப பின்பு ரொம்ப கடுமையாக எதிர்த்தார் அப்படின்னு சொல்ல வந்தீங்க.
ஆமாம்.
அதே போல் வந்து உங்கள் தந்தையாருக்கும் கலைஞருக்கும் இல்லை இதே போல் நட்பு, இதே போல் முரண்பாடு, எதிர்வினை ஆற்றிய அந்த விஷயங்கள்
ம் ம் ஆமாம். ம். கலைஞர் அவர்களோட அவ்வளவு ஒரு முரண்படலை, ஏன்னு தெரியல. முரண்பட்டாங்க. ஏன்னா ஆட்சி காலத்தில் இருந்த போதெல்லாம் விமர்சித்து தான் எழுதியிருக்காரு.
இது போல் கடுமையான எதிர்வினை தாக்குதல் இல்லை
ஆமாம், ஏன் தெரியல, அவ்வளவு வீரியமாக வந்து தாக்குனதாக தெரியல. ஆனால் அதை விட சிறப்பு என்னென்னா, எதற்காக ஒரு இடத்துல போய் ஒரு விண்ணப்பம்னு நின்னதே கிடையாது. எனக்கு இதை பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அவர் கேட்டதே கிடையாது. அது ஒரு பெரிய அந்த பேராண்மையை நான் வந்து கண்டு வியந்திருக்கிறேன். அதை தான் எங்களுடைய குமுதம் வளாகத்துடைய கொள்கையே, பத்திரிகையாளர்களாகிய நாம அரசியல்வாதிகள்கிட்ட போய் எதற்காக நிற்கக்கூடாது. நின்னோம்னா அவர்கள் ஏதாவது செய்து கொடுத்துட்டாங்கன்னா நம்மளை மடக்கி போடுவதற்காக, அப்போ நாம் அவர்களுக்கு இரையாயிட்டோம்னு அர்த்தம். அப்போ நம்ம தூண்டிலில் சிக்கின மீன் கதை தான் அது. அதுக்கு பிறகு நம்ம தப்பிப்பே இல்லை, நமக்கு வந்து முடிஞ்சது கதை. அப்போ நம்ம சார்பு கருத்துக்களை வந்து எழுத ஆரம்பிச்சிருவோம். அவங்க செய்யக்கூடிய தவறுகளை கண்டுக்காமல் இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகும். அதனால் செய்யாதீங்கன்னு எங்கள் அலுவலகம் வந்து ஒரு இராணுவ அலுவலகம் போல் அவ்வளவு கண்டிப்பாக இருந்திருக்கு. கலைஞரை தாக்கி பலமுறை அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து நிறைய விமர்சிச்சிருப்பாங்க. ஆனால் கடுமையான தாக்குதல் எம்ஜிஆருடைய அளவுக்கு இல்லைன்னு தான் என்னுடைய நினைவு சொல்லுது.
என்பது குறைவு. ஜெயலலிதா அவர்களுக்கும் உங்களுக்குமான அந்த நட்பு, அதே போல் உங்கள் தந்தையார் அளவுக்கு நீங்களை வந்து ஆட்சியாளர்கள் செய்கிற திட்டங்களை பற்றி எதிர்வினை ஆற்றவில்லை என்றாலும் ஒரு பத்திரிகையாளராக களத்தில் வந்து காலகட்டத்தில் இருந்திருப்பீங்க.
ம் ம்.
ஜெயலலிதா, கலைஞர், எம்ஜிஆர் இவர்களுடையான செயல்பாடுகள், அதற்கு குறித்து நீங்கள் ஆற்றிய எதிர்வினைகள்.
நான் முதல்ல அவங்க செல்வி ஜெயலலிதா அவர்களோட எனக்கு ஏற்பட்ட அறிமுகத்தை முதல்ல சொல்லிடுறேன். நாங்கள் வந்து டி நகரில் ஜெகதீசன் தெருவில் இருந்தோம். அவங்க வந்து அம்மா வந்து சிவஞானம் தெருவில் இருந்தாங்க. எனக்கு பள்ளிக்கூடம் போகிற பாதை வந்து சிவஞானம் வழி தான். அந்த பிளிமத்தில் வந்து காலையில் 9 மணிக்கு ஷூட்டிங் கிளம்புவாங்க. நான் வாசலில் அப்போல்லாம் ஒரு மாணவனாக ஒரு நடிகையை பார்ப்பதில் நமக்கு வந்து ஒரு ஆர்வம் தானே. நின்று அவங்க கடந்து போன பிறகு தான் அப்புறம் நான் பள்ளிக்கூடம் எனக்கு 9:30 மணிக்கு அங்கே போவேன் நான். அதனால் சர்ச் பார்க் மாணவியாக எனக்கு ஜெயலலிதா அவர்களை தெரியும்.
எத்தனை ஆண்டு காலம் கணக்கு போட்டு பாருங்கள், அவ்வளோ இதுவாக எனக்கு அறிமுகம் உண்டு. அதை நான் அவங்கள முதல் சந்திக்கும் போது சொன்னபோது ரொம்ப வியந்துட்டாங்க. ஓ, என்ன சச் பார் கான்வென்ட் இதில் யூனிஃபார்ம்லாம் என்னை பார்த்துருக்கீங்களா? ஆமாம்மா. அப்புறம் நீங்கள் வெண்ணிற ஆடையில் நடித்த போது 1969 நினைக்கிறேன், தெரியல.
ஆமாம், ஸ்ரீதர் சாருடைய ஃபஸ்ட்டு
அந்த படத்தில் நடிக்கிறவர் வந்து அவங்க அப்படியே உடை மாறுது, தோற்றமே மாறுது. இவ்வளோ நாள் பள்ளிக்கு போயிட்டு இருந்த மாணவி இவங்களா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுடைய தோற்றம்லாம் மாறுது. அப்புறம் குமரி கோட்டம் வந்து குமரி பெண்ணுன்னு எல்லாம் வந்த படங்களெல்லாம் முழுக்க முழுக்க. அப்புறம் நான் என்னுடைய நண்பர்களெல்லாம் கூப்பிட்டு வருவேன். டேய் வாடா இன்னைக்கு வந்து ஜெயலலிதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாசலில் கும்பலை கூட்டி அவங்க கடந்து போகிற போது காமிச்சிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு போவேன். இதெல்லாம் அவங்களுக்கு விவரித்த போது ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. முதல் முறையாக பத்திரிகையாளர் அவங்க பதவி ஏற்கிறாங்க. பத்திரிகையாளர்களெல்லாம் சந்திக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடு செய்திருந்தாங்க சோழா செரட்டனில். அங்கே வந்து எல்லாரையும் சந்தித்தாங்க, பார்த்தாங்க. அப்போ நினைவு வந்து பேசினேன் நான். இதெல்லாம் அவங்க ரொம்ப வியந்து இது பண்ணாங்க. அது வரல செய்தி. அதுக்கு பிறகு நான் வந்து மலேசியாவுக்கு ஒரு நிகழ்வுக்காக நான் போயிருக்கிறேன். அப்போ வந்து எலெக்ஷன் தேர்தல், தமிழக தேர்தல் வரப்போகுது. மலேசியாவுக்கு போனாலே ரெண்டு விஷயம் ரொம்ப ஆர்வமாக கேட்பாங்க மக்கள். ஒன்று அரசியல் பற்றி பேசுவாங்க, இன்னொன்று சினிமாவை பற்றி ரொம்ப கேட்பாங்க. அப்போ கேட்குறாங்க, இப்போ தமிழகத்தில் தேர்தல் வருது, யார் வந்து ஜெயிப்பாங்க சொல்லுங்கள், ஒரு பத்திரிகையாளராக உங்களுடைய பார்வை என்னன்னு கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், ஜெயலலிதா தான் வருவாங்க. அதை உடனே அங்கே உள்ள பத்திரிகைகளெல்லாம் பெருசாக போடுறாங்க. ஏன்னா மக்கள் வந்து ஈரட்டாக இருக்காங்க, முடிவுக்கே வரல, ஒரு சார்பாக வந்து இந்த ரிசல்ட் இருக்க போகிறது இல்லைன்னு அவங்க மக்கள் கணிக்கிறாங்க. அதை அங்கே சொன்னதை இங்கே தமிழக பத்திரிகையில் அதிமுகவுக்குன்னு ஒரு 5-6 பத்திரிக்கை, பொன்மன செம்மல், புரட்சி எம்ஜிஆர், நிறைய பத்திரிக்கை வரும். எல்லாத்துலேயும் ஃப்ளாஷு. லேனா தமிழ்வாணன் ஒரு சார்பற்ற கருத்து உள்ள இல்லாதவர், அவரே சொல்லிட்டாரு நம்ம தான் வருவோம்னு சொல்லிட்டு அதை வந்து ஃப்ளாஷ் பண்ணுறாங்க. அதை ஒட்டி நான் வந்து எங்கள் வீட்டு கல்யாணத்துக்காக நான் வேறு எதுக்காக போய் நிற்கிறது இல்லை. போய் அம்மாவை போய் பார்க்குறேன். அம்மா, என்னுடைய தம்பி மகன் திருமணம், அதுக்கு நீங்கள் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி நான் நேரம் அப்பாயின்மெண்ட் உடனே கிடைக்குது. ஜெயலலிதா அவர்களை இப்போ அப்பாயின்மெண்ட் வாங்குறது, பத்திரிகையாளர் வாங்குறது ரொம்ப கடினம். பார்த்தவனும் ஒன்று நல்லா உபசரிக்கிறாங்க, அன்பாக பேசுகிறாங்க. அம்மா நீங்கள் வரணும்னு சொன்னேன். சரி வர்றேன்னு சொன்னாங்க. அன்னைக்குன்னு பார்த்து சட்டமன்றத்தோட நடந்துகிட்டு இருக்குது. அப்போ வந்து என்ன செய்தி வருது அன்றைய காலையில், ஜெயலலிதா முதுகு பிடிப்பினால் அவதி, நிகழ்ச்சிகள் ரத்து வந்துருச்சு. ஆஹா, நம்ம நிகழ்ச்சிக்கு வர வேண்டியவங்க வரமாட்டாங்க போல இருக்கே, அவ்வளோதானா அப்படின்னு. அதுபடி வரவும் இல்லை. ஆனால் என்ன நடந்ததுன்னா, அதிமுக தலைமை அலுவலகத்திலேருந்து அவர் நம்ம எம்ஜிஆரோட மேக்கப் மேனுடைய மகன் மகாலிங்கம், அவர் வந்து 2 குத்து விளக்கோடு வர்றாரு. அப்போ காதில் ரகசியமாக சொல்கிறாரு, அம்மா வரலன்னா பூங்குத்து, அம்மா வந்தால் தான் விளக்கு, இந்தாங்க 2 விளக்கு, ஒவ்வொன்றும் அரை அரை கிலோ. பத்திரிகையாளர்களை சந்தோஷப்படுத்த வேண்டிய நிலைமையிலெல்லாம் அம்மையார் இல்லவே இல்லை.
என்னால் தான் நீங்கள், உங்களால் நான் இல்லை. ஒரு தடவை சொல்லவே சொல்லிட்டாங்க. அவங்க பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம்லாம் கொடுத்துட மாட்டாங்க நான் பார்த்த வரைக்கும். ஆனால் என்கிட்ட ஒரு தனி பிரியம் காமிச்சாங்க. அந்த குத்து வழக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு வந்து 1,20,000 ரூபா இன்றைக்கி விற்க கிலோ 1,20,000 ரூபா விற்கிற விலைக்கு அந்த மாதிரி அவங்களோட. ஆனால் அவங்கள நான் தாக்குற போது, விமர்சித்து எழுதுகிற போது அவர்களும் ஏற்றுக்கொள்ளும்படியாகத்தான் நான் எழுதுவேனே தவிர, ஆமாம்மா அவர் சொல்கிறது கரெக்டு அப்படின்னு சொல்லித்தான் நான் எழுதுவேனே தவிர, கடுமையான சாடல், தனிப்பட்ட சாடல், ரொம்ப ஒரு எல்லை மீறி எழுதுறதெல்லாம் வந்து நான் பண்ணுறதில்லை. ஏன்னா பேனாவை நீங்கள் கேடயமாகவும் பயன்படுத்த தெரிந்தால்தான் நீங்கள் நல்ல பத்திரிகையாளர். பேனாவை நீங்கள் ஆயுதமாக மட்டும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அது உங்களை பல விதங்களில் வந்து பாதிக்க செய்யும். அதாவது தனிப்பட்ட தாக்குதல், கொலைவெறி தாக்குதல் நடக்கும், அடிதடி நடக்கும். ஏன்னா உணர்ச்சி பூர்வமான தொண்டர்களை வைத்து கொண்டிருக்கிற கட்சிகளில் நம்ம அவங்க தலைவர்களை தாக்குனா அவங்களால தாங்கிக்கவே முடியாது. உலகெங்கும் பாருங்கள், தாட்சர் வந்து முன்வரிசையில் உட்காந்துருக்காங்க, தாட்சரை கேலி பண்ணி நாடகம் அவங்களே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அந்த பக்குவம் இங்கே நம்ம யார்ட்டையும் எதிர்பார்க்க முடியாது. அதனால ரொம்ப கவனமாக தான் நான் என்னை பாதுகாத்துக்கிற, சட்ட ரீதியாக பாதுகாத்துக்கிற வகையில் எனக்கு தெரியும். ஏன்னா நான் கொஞ்ச காலம் சட்டம் படித்தேன். MA தமிழுக்கு பிறகு நான் சட்டம் படித்தேன். அந்த வகையில் அவர்களோட எனக்கு இந்த எதிர்வினை ஆற்றுவதை பொறுத்த அளவில் நான் சொன்ன நம்ம எல்லைக்கோடு போட்டு தான் நான் வந்து இது பண்ணுவேன். ஆட்சியாளர்களை விமர்சிப்பதற்கு நமக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், அளவு கடந்த களங்கள் கிடைக்கும். அதெல்லாம் விடுறதே கிடையாது, கண்டிப்பாக சுட்டி காட்டிடுறது தான், அதுக்கு யோசிக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம எதுக்காகவும் போய் நிற்கிறது இல்லைல்ல, எதையும் விண்ணப்பங்களையும் நம்ம நீட்டுறது இல்லைல்ல.
அவங்க நல்ல திட்டங்களை கொண்டு வந்தால் பாராட்டுவதும், அது மாதிரி செயல்பாடுல சரியில்லைன்னா சுட்டி காட்டுவதும் ஒரு பத்திரிகையாளருடைய கடமை.
அதை சொல்கிறோம். ஆமாம், அது ரொம்ப நல்லா சரியாக சொன்னீங்க. அதை நம்ம சொல்கிறதுனால தான் இதை தாக்குற போது ஆமாம்மா அவர் நல்லதையும் பாராட்டுறாரு, சுட்டி காட்டவும் செய்கிறாரு, அப்படித்தான் வந்து.
அவர்கள் நம்ம கடுமையான வார்த்தைகளை சுட்டி காட்டுறோம், அவங்களுடைய பார்வையில நம்ம தாக்குதல் என்பதை எடுத்துக்கொள்றாங்க.
ஆமாம், ஆ ஆ ஆமாம்.
இது உள்ள வேறுபாடு பார்த்தீங்கன்னா அதான்.
ஆனால் அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் சொல்கிறது நியாயம்தான், கரெக்டாக அவர் சொல்கிறது, நம்ம செய்திருக்க கூடாதோ என்று அவர்களே சிந்திக்க வைக்கிற அளவுக்கு தான் என்னுடைய பதில் இருக்குமே தவிர, ஒரு தாறுமாறாக பேனா கிடச்சது, பத்திரிக்கை இருக்குது, நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான சூழலுக்குள்ளே உட்காந்துருக்கிறோம், நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற உணர்வுலாம் எனக்கு கிடையவே கிடையாது.
அதே போல் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து உங்களுக்கு கலைமாமணி விருது கொடுத்தாங்க.
ம். ஆமாம்.
அந்த தருணம் அவருடைய செயல்பாடு, அது போல் நிறைய விஷயங்கள்.
ம்.
தமிழ் கடவுள் முருகனுடைய தைப்பூச திருநாளை வந்து விடுமுறை நாளாக அவர் அறிவித்தார்.
ம். ஆமாம்.
அதுக்கு முன்பு வந்து பல்வேறு கோரிக்கைகள் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி அவர் தான் முத முதல்ல அதை பண்ணார்.
ஆமாம். ம். ஆமாம். ஆமாம்.
நிறைய விஷயங்கள் அதை பார்த்தீங்கன்னா நிறைய ஒவ்வொரு விஷயங்களும் அவர் பண்ணிட்டு இருந்தார்.
ம். ம்.
இப்போ இருக்க தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், இரண்டு பேருக்குமான இடையிலான உங்களுக்கு நிறைய நல்ல நட்பு இருக்குது.
ம். ம். ஆமாம்.
இரண்டு பேருடைய அந்த பார்வை, இரண்டு பேருடைய ஆட்சி குறித்தான உங்கள் பார்வை.
ஆ.
எடப்பாடியாரை பொறுத்தளவில் எனக்கு அதிகமாக நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. ஜெயலலிதா அம்மா தான் எனக்கு வந்து அந்த கலைமாமணி விருதை அறிவிச்சாங்க. ஆனால் அவங்க காலத்தில் அந்த விழாவை நடத்த முடியலை. அதனால அதை வந்து எடப்பாடியாருடைய பெரிய ஒரு பெருந்தன்மை பாருங்கள், எத்தனையோ காலமாக தேங்கி நிற்கிற இந்த கலைமாமணி விருதை கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த உணர்வு ஏன்
அது 2 வருஷம் 3 வருஷம் உள்ளதை வந்து சேர்த்து கொடுத்தாரு.
சேர்த்து கொடுத்தார். அது வந்து என்னென்னா, அந்த கலைஞர்களை கௌரவிக்கிறது என்பது ஒரு அரசு செய்ய வேண்டிய ஒரு இது. ஏன்னா அந்த அங்கீகாரத்துக்காக நம்ம வந்து ஏங்குறோம். அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பவுனில் இருக்கக்கூடிய அந்த டாலருக்காகலாம் எங்களுக்கு வந்து அதெல்லாம் ஒரு பொருட்டு இல்லை. ஆனால் அரசு அங்கீகார முத்திரை குத்திட்டா அது வந்து பெரிய அதை எடுத்து பண்ணனுடைய. அப்புறம் அவருடைய எளிமையான அணுகுமுறைகள், இயல்பாக கலந்து மக்களோட மக்களாக கலந்து பழக இறங்கி வந்த அந்த போக்கு, அதெல்லாம் அவருடைய தமிழ் உணர்வு, அதெல்லாம் பிடிச்சும். அப்புறம் பத்திரிகையாளர்களுடைய பேட்டியும் போது என்ன கேள்வி கேட்டாலும் சிரித்த முகமாகவே அவருடைய சொல்லக்கூடிய பதில் வந்து நான் எந்த முதல்வர்ட்டையும் நான் காணாத ஒரு சிறப்பு. ஸ்டாலின் அவர்களை பொறுத்தளவில் நல்ல கலைஞருடைய நல்ல ஒரு தயாரிப்பாக இருக்கிறதுனால அவருடைய உணர்வுகள், அவருடைய செயல்பாடுகள்லாம் நல்ல திறம்பட இருக்குது. விளம்பரங்கள் அதிகமாக இருக்குது அவர் அப்படின்ற மாதிரி நான் அதை வந்து உணர்ந்தது உண்டு. இவ்வளோ விளம்பரங்கள் தேவையில்லையோ, அதாவது சொல்ல நடக்கிற விஷயத்தை விட கூடுதலாக பேசப்படுகிற விஷயம் அதிகமோன்னு நான் நினைக்கிறது உண்டு.
இப்போ மிகைப்படுத்தி பேசப்படுவதாக உணர்றீங்க. அதே போல் முக்கியமான ஒரு விஷயம், இது வரைக்கும் யாரும் சொல்லாத, நீங்களே சொல்லாத ஒரு விஷயம், ரொம்ப நாளைக்கு ஒரு பல வருஷங்களுக்கு முன்பு நீங்கள் எழுதியிருந்தாலும் கூட, அதாவது ஒவ்வொரு பகுதியும் பார்த்தீங்கன்னா பாண்டிய நாடு, சோழ நாடு, தொண்டை நாடு, ஒவ்வொரு நாடும் ஒரு சிறப்பு இருக்குது. அதே போல் சேர நாடு, இதில் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு பகுதிகள், இப்போ சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு நல்ல சான்றோர்கள் உடைத்து, அதே போல் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு அப்படியே வாழ்வியல் கலாச்சாரம் இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தமிழ் சேவை உடைத்து அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ம் ம் ஆமாம், ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நாங்கள்லாம் வளர்க்கப்பட்டோம். எங்களுடைய முன்னோர்களும் சைவத்தையும் தமிழையும் இரு கண்களாக போற்றி அவங்க வந்து பாதுகாத்தாங்க. செட்டிநாட்டுக்காரங்க வந்து ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பாக அரசர்களுக்கு மன்னர் பின்னோர்னு அவங்கள சொல்லுவாங்க. என்னென்னா, மன்னர்களுக்கு பிறகு கப்பல்களை வெளிநாடுகளுக்கு செலுத்தி அங்கே போய் வியாபாரம் செஞ்சு அங்கேருந்து பொருள்களை வந்து தமிழகத்துக்கு கொண்டு வந்து.
ராஜேந்திர சோழன் வந்து சென்ற பொழுது அவர்களோடு சென்றவர்கள் அப்படின்னு வரலாறு சொல்லுது.
அப்படியா? எனக்கு அதுவே எனக்கு புதிய செய்தியாக இருக்குது. ஆனால் மன்னர் பின்னோர்னு சொன்னது வந்து தனியார், அதாவது இந்தியாவிலேயே ஒரு வியாபார சமூகம் கிளம்பி போய் வெளிநாடுகளில் போய் வந்து பண்ணதுங்கிறது செட்டிநாடு பகுதியிலேருந்து தான் முதல்ல போயிருக்காங்க. ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாலாகவே அவங்க வந்து வியட்நாம், கம்போடியா, பர்மா, மலேசியா, இலங்கை இங்கெல்லாம் வந்து போயிருக்காங்க. ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். ஆண்டர்சன் என்று சர்வேயர் ஜெனரல் ஆஃப் பர்மா அவன் எழுதுகிறான். ஒரு தென்னகத்துலேருந்து ஒரு வியாபார சமூகம் அவன் குறிப்பிடுறான், தென்னகத்துலேருந்து ஒரு வியாபார சமூகம் வந்தாங்க, இங்கே உறங்கி கிடந்த பர்மியர்களெல்லாம் எழுப்பி விட்டு அவங்களுக்கெல்லாம் கடனை கொடுத்து போய் விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பர்மா வந்து அப்படி ஒரு ஃபெர்டைல் லேண்டு, ஆனால் அப்படி நீர்வளம் கொண்ட ஒரு நாடு, ஆனால் அது பயன்படாமல் சும்மா கிடக்குதேன்னு சொல்லி இவங்களெல்லாம் தொழில் பண்ண வச்சு, அதாவது தென்னகத்திலேருந்து வந்த அந்த தமிழர்கள் மட்டும் அந்த சேவையை செய்யலைன்னா பர்மா நாடு இன்னைக்கு ஒரு மாபெரும் விவசாய பூமியாக மாறியிருக்க வாய்ப்பே இல்லை என்று ஆண்டர்சன் என்கிற சர்வேயர் ஜெனரல் ஆஃப் பர்மா வந்து பிரிட்டிஷர் அவர் எழுதுறார் வந்து. அப்போ நம்ம நாமே பாராட்டிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அங்கேருந்து வந்த ஒரு பார்வையாளருடைய பார்வையில் அது சிறப்பான பணியாக பார்க்கப்படுதுன்னா உண்மையிலே பார்க்கணும். அது மாதிரி அங்கே போன இடங்களில் எல்லா இடங்கள்லையும் கோயில்கள், சிங்கப்பூரில், மலேசியாவில் நீங்கள் எங்கே எடுத்துக்கிட்டாலும் அதை மறக்கலை, தமிழை மறக்கலை. அதெல்லாம் அந்த உணர்வுகள்லாம் பாராட்டப்பட வேண்டியதாக தான் தோணுது.
பழைய காவிரி பூம்பட்டினம் கடலில் அழிந்து போயிருந்த பொழுது அங்கிருந்து மேடான பகுதியான காரைக்குடிக்கு வந்தார்கள் அப்படின்னு வந்து ஒரு தகவல், ஒரு ஆய்வு சொல்லுது.
அழிந்து போனாலும் ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
அது எந்த அளவுக்கு உண்மை?
என்னன்னா பூவந்தி சோழன் என்கிற சோழனால் அவங்க ரொம்ப துன்பப்பட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு பெண்ணை அவன் சிறைப்படுத்தி அரண்மனைக்கு கொண்டு போயிடுறான். அதை வந்து ஒரு பெண் ஒரு இரவு நேரத்தில் ஒரு அரண்மனையில் இருந்தாள் என்கிற அந்த அவச்சொல் தாங்காமல் அந்த பட்டினத்தார் என்று சொல்லப்படுகிற நகரத்தார் பெருமக்கள் வந்து பெண்கள் எல்லாம் தீப்பாயிறாங்க, தீப்பாஞ்சு இறந்து போயிடுறாங்க. அதுக்கு பிறகு சைவ வேளாளர் குடும்பத்திலேருந்து பெண் எடுக்கிறாங்க. அப்படி ஒரு அது கலாச்சாரம் அது. ஆனால் இந்த காவிரி பூம்பட்டினம் கடல் கோளால் வந்து பாதிக்கப்படுறதுனால அவங்க வந்து அந்த கடல் பற்றி, அந்த கடல் கோளை பற்றி, சுனாமியை பற்றி அப்பயே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த பூவந்தி சோழன் போன்ற சோழ மன்னர்களால் அவங்க துன்பப்பட்டதுனால இவங்க வந்து வேறு இடத்துக்கு நகரணும்னு பாண்டி நாட்டு மன்னனை அணுகிறாங்க. அவன் இருகரம் கொண்டு வரவேற்கிறான், வியாபார சமூகம் எங்கள் மண்ணுக்கு வர்றதா வரட்டும் அப்படின்னு. அந்த காவிரி பூம்பட்டினத்தில் சந்தித்த வெள்ளத்தினுடைய துன்பத்தினால நீங்கள் பார்த்தீங்கன்னா செட்டிநாட்டு வீடுகள் அதுவே ஒரு வறண்ட பூமி தான்.
உயரமாக இருக்கும்.
10 அடி உயரத்துல தான் முதல் ஃப்ளோரே வரும்.
இன்னைக்கு நிறைய சினிமா,
அது வரைக்கும் அந்த காரை செங்கல் செம்மண் காரையால் கல் ஆக்கி அதை கட்டிட்டு அதுக்கு மேலே தான் கட்டடங்கள் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க.
இன்னைக்கு கானாடு காத்தான் உள்ளிட்ட பகுதிகள் பார்த்தீங்கன்னா திரைப்படங்கள் நிறைய படங்கள் அங்கே படப்பிடிப்பு நடந்து கொண்டு தான் இருக்கின்றது.
ஆமாம்
நடந்த படங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான படங்கள்.
ஆமாம் ஆமாம். அதாவது ஹெரிட்டேஜ் ஏரியான்னு அந்த பழமையை கொண்டு வந்து, ஏன்னா பர்மாலேருந்து வந்து தேக்கு, வியட்நாம்லேருந்து கற்கள், மலேசியாவிலேருந்து வந்து டைல்ஸு எல்லாத்தையும் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு உண்மையான ஒரு செட்டிநாட்டு வீட்டுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா ரோமானிய அரண்மனைக்குள்ளே வந்துட்டோமோன்னு நினைக்கிற அளவிற்கு அதில் வந்து அடிப்படையில் அந்த வியாபார பெருமக்கள் வந்து ரொம்ப சிக்கனமானவர்கள். ஆனால் வீடு கட்டுறதுல மட்டும் ரொம்ப தாராளமாக இருந்திருக்கிறாங்க. என்னுடைய மனைவி பிறந்த வீடு 25,000 சதுர அடி. நான் சொல்கிறது பிளின்த் மீமு, நான் சொல்கிறது ஒட்டுமொத்த வீட்டினுடைய நிலப்பகுதி இல்லை, வீடே 25,000 சதுர அடி. அந்த வீடே சின்ன வீடுன்னு சொல்கிற அளவுக்கு மாபெரும் வீடுகள் எல்லாம் இங்கே இருக்குது.
அது காரைக்குடி பகுதியில் மட்டும் இல்லை, கும்பகோணம் மகாமகம் குளக்கரையை சுற்றி 4 வீதிகள் இருக்கும்.
ஆமாம். ஆ. ஆமாம்.
நகரத்தார் வசிக்கிற வீதி. முதல்ல அந்த வாய்க்கால் இருக்கும்.
ஆமாம்.
அதாவது வந்து மகாமகம் குளக்கரைக்கு தண்ணி கொண்டு வர வாய்க்கால் இருக்கும், தண்ணி வெளியேற வாய்க்கால் இருக்கும்.
ஆமாம். ஆமாம்.
அந்த முதல் வாய்க்கால்லேருந்து கடைசி வாய்க்கால் வரைக்கும் வீடு. நீங்கள் வந்து கும்பகோணம் போனீங்கன்னா அது பாருங்கள், ரொம்ப சிறப்பான அது
ஆமாம் ஆமாம். செட்டிநாட்டு வீடுகளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில் ஆரம்பித்து ஒரு தெருவில் முடியும்.
தெரியல.
புறக்கடை வந்து மறு தெருவில் இருக்கும்.
ஆமாம்
அந்த மாதிரி வீடுகளெல்லாம் 5 கட்டு 6 கட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி அவ்வளோ பெரிய மாபெரும், அதாவது இந்த மக்கள் இருக்காங்களே, இவங்க வந்து கல்யாணம் செய்வதற்கு மண்டபம்லாம் பிடிக்க வேண்டியதில்லை, வீட்டிலேயே கல்யாணம் நடத்தலாம்.
ஆமாம்.
அவ்வளவு 250 பேர் சாப்பிட்ற சாப்பாட்டு அறைகள்லாம் இருக்குது.
இந்த தமிழர்களுடைய வாழ்வியல் திருமணமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்பு பந்தலிட்டு அதில் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆமாம். ஆ, அப்படி தான் நடந்திருக்கு.
இன்னும் பார்த்தீங்கன்னா சேலம் பகுதியெல்லாம் அரசக்கால் அமைத்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் திருமணம்னா என்ன வீட்டு மாசையில் நடக்கும்.
ம். அங்கே தான் இருப்பாங்க, அங்கே தான்.
செட்டிநாடு பகுதி மட்டும் இல்லை, நிறைய பகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பகுதிகள் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஞாபகத்தை
ஆமாம் ஆமாம். அது தமிழர் கலாச்சாரமாகவே இருந்திருக்காது. இப்போ தான் நம்ம வந்து வீடுகள் வசதிகள் பத்தலைன்னு உங்கள் மண்டபம் ஆடம்பரத்தை காமிக்கிறதுக்காகவும் ரொம்ப மக்கள் அதிகமாக 1000 பேரெல்லாம் வர வச்சிருந்தீங்கன்னா மண்டபத்துக்கு தானே போகணும்.
கலாச்சாரமே இருந்தது. மண்டபத்தை நாடி போகிறோம். நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி சார்.
நல்வாய்ப்பு. வணக்கம்.